வணக்கம். சென்னை 48வது புத்தக கண்காட்சிக்கு கவிதை மற்றும் கவிஞர்கள் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான கேள்வியோடு நம்ம இங்கே வந்திருக்கிறோம். நம்மளுடைய இந்த கேள்விக்கு வாசகர்கள் என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. உங்கள் பேர், நீங்கள் எங்கேருந்து சார் வரீங்க?
என்னோட பேர் சரத்குமார். நான் சென்னை அயனாவரத்துலேருந்து வரேன்.
நான் பாலசுப்ரமணி, சிவமொக்காலேருந்து வரேன், கர்நாடகாவில்.
என் பேர் சுபாஷினி, நான் சென்னை தான்.
என்னோட பேர் சூர்யா, நான் கீழ்வள்ளிவனம் ஊர்லேருந்து வரேன்.
என் பேர் வந்து முத்துச்செல்வி, நான் வந்து சென்னை மண்ணடியிலேருந்து வரேன்.
என் பேர் விஸ்வந்த்ரா, நான் வந்து உடுமலைப்பேட்டை.
என்னுடைய பேர் கிஷோர் செழியன், நான் தேனி மாவட்டம் பெரியகுளம்.
பேர் ரஷ்யா ஜஹானிஷா, இங்கே கேகே நகர்லேருந்து வரேன்.
என் பேர் லூனா, இங்கே சென்னையில இருந்தா இருக்கேன். நான் பொய்யாமொழி, இங்கே பெருங்குடியிலேருந்து வரேன்.
என் பேர் ஆறுமுகம், திருவண்ணாமலையிலேருந்து வரேங்க.
நீங்கள் சமீபத்தில் வாசித்த கவிதை புத்தகம் எது சார்?
ரொம்ப பிடிச்ச புத்தகம் அப்படின்னு சொன்னால், பிடிச்ச எழுத்தாளர் அப்படின்னா மனுஷ்யபுத்திரன் ஐயா ரொம்ப பிடிக்கும். ஸோ ரீசெண்டாக லாஸ்ட் டைம் அவர் ரிலீஸ் பண்ண மிஸ்யூ புத்தகங்கள் ஃபுல்லாமே படித்தது. ஸோ அதில் இருந்த கவிதைகளில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதைகள் அப்படின்னா, இரவு நேரத்தில் ஏதோ ஒரு மனிதன் வந்து தூக்கு போடுறதுக்காக முயற்சி பண்ணுறான். அவன் அதை சக்ஸஸ்ஃபுல்லாகவும் பண்ணிடுறான். ஸோ அதை எப்படி முடிக்கிறாங்க அப்படின்னா, அன்று அவன் மட்டும் ரொம்ப வெற்றிகரமாக தூக்கிலிட்டு இறந்து போனான் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ என்னென்னா, எல்லாருமே ட்ரை பண்ணுறோம் இறந்து போகிறதுக்கு, அவன் மட்டும் அன்றைக்கி ஜெயிச்சிட்டானே அப்படின்னு அவர் அந்த இடத்துல முடிக்கிற அந்த பகுதி எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகமாகவும் இருக்கும். அந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதையாக இருக்கும்.
நான் வந்து யூஸ்வலாக ரூமி அவரோட கவிதைகள் தான் நான் ரொம்ப படிப்பேன். இங்கிலீஷில் இருந்தாலும் தமிழில் இருந்தாலும் எந்த லாங்குவேஜில் இருந்தாலும் எடுத்து படிப்பேன். அதுக்கு ரீசன் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப அது லைக் ரியல் லைஃபோட எனக்கு வந்துட்டு ரொம்ப ஒத்து போகும், ரிலேட்டபிளாக இருக்கும், ரொம்ப இயல்பாக இருக்கும். எனக்கு பர்சனலாக எனக்கு ரிலேட் ஆகிற ஒரு விஷயம் வந்து ரூமி எழுதுறது வந்து எனக்கு இருக்கும்.
சமீபத்தில் நான் ஆத்மநாம் பற்றி படித்தேன். ஆத்மநாமுடைய தோன்றுதல் கவிதை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து அவர் கடைசியாக முடிச்சிருப்பார் எப்படின்னா, தோன்றுதல் வந்து இயற்கை அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பார். ஆமாம் இல்லை, தோன்றுதல் இயற்கை தான். இடைப்பட்ட சாதி மதம் இதெல்லாம் இருந்தாலுமே கூட என்ன கௌரவங்கள் இருந்தாலும் தோன்றுதலும் மறைதலும் வந்து இயற்கையாக தான் இங்கே நடக்குதுன்றதை வந்து ரொம்ப வெளிப்படையாக அவர் வந்து சொல்லியிருப்பார்.
நான் ஆதர்சமாக நினைக்கிறது வந்து கா. மோகனரங்கன் அப்படின்ற ஒரு எழுத்தாளர். அவரோட வந்து என்ன சொல்கிறதுனா, அவரோட மொழி வளம் ரொம்ப வாசிக்கிறதுக்கு ஒரு பிசிறு இல்லாத ஒரு மொழியாக இருக்கும். நம்ம வாசிக்கும் போதே ஒரு அழகியலாக எனக்கு ஃபீல் பண்ண வச்சிருக்கு. அவரோட கவிதையெல்லாம் நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகியிருக்கேன்னு கூட சொல்லலாம்.
ஸ்ரீநேசன் கவிஞராகவும் அவர் ரொம்ப பிடிக்கும். சமீபத்தில் அவரோட புத்தகம் வந்து தப்பு விதை வந்திருக்கு, அப்புறம் கடவுள் மட்டும் எப்படி ஜெயிக்கிறாங்க, அவரோட தொகுப்புகள் தொடர்ந்து படிச்சிருக்கேன். ரொம்ப தனித்துவமான ஒரு கவிஞர். அப்புறம் சபரிநாதனோட கவிதைகளும் தமிழில் ரொம்ப தனித்துவமானது. அவரோட கவிதைகளும் ரொம்ப பிடிக்கும்.
ஃபஸ்ட்டு எனக்கு ஞாபகம் தெரிஞ்சு படித்தது வைரமுத்து அவங்களது தான். ஏழே தொரைச்சாமி கள்ளுக்கடை பக்கம் போயிருப்பான் கையோட கூட்டியா. அது எனக்கு லைன்ஸ்லாம் ஞாபகம் இல்லை, ஆனால் அது ரொம்ப நல்லா இருக்கும். என்னமோ பித்தாளை குடம் அடகு வச்சு பின் சவறு கட்டி வச்சேன் அப்படி வரும், ரொம்ப நல்லா இருக்கும்.
எனக்கு பிடிச்ச கவிஞர்னா வந்துட்டு கல்யாண்ஜியை சொல்லுவேன். அவர் இயற்றினதுல நதியை ஈற்று கவிதைகள் ரொம்ப பிடிக்கும்.
தென் இப்போ சமீபத்தில் படித்ததுன்னா தேவதச்சனுடைய கவிதைகள் பிடிக்கும்.
ஃபியர்ஸ் ஃபேரி டெய்ல்னு சொல்லி நிக்கிட்டா கில் அவங்களோட ஒரு புக் இருக்குது. அது எல்லாமே வந்து நம்ம ஸ்டாண்டர்டாக வச்சுருக்க பேசிக் ஃபேரி டெய்ல்ஸ் எல்லாம் அவங்க போய்ட்ரி டைப்பில் ரீடெல்லிங் சொல்லுவாங்க, ஃபேரி டெய்ல் ரீடெல்லிங். ஸோ அந்த வடிவத்தில் கொண்டு வந்திருப்பாங்க. கொஞ்சம் புதுமையாக இருந்துச்சு அது படிக்க. அது இல்லாமல் தஹெரா மாஃபின்ற ரைட்டரோட அவங்க வந்து ஃபிக்ஷன் தான் எழுதுறாங்க, யங் அடல்ட்கான ஃபேண்டசி எழுதுறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப அவங்களோட ஃபிக்ஷன்லேயே வந்து அந்த போய்ட்டிக்காக எழுதியிருப்பாங்க ரொம்ப. ஸோ அந்த ரைட்டர் பிடிக்கும், அவங்களோட ரைட்டிங் பிடிக்கும்.
யாத்திரியோட கவிதைகள் படித்தேன். அன்பின் நிமித்தங்கள், திரியை தின்றலின் தீச்சுடர், காதலை கதிமோச்சம், அவரோட சீரீஸ் ஒரு 6 புக் இருக்குது. அது எல்லாமே வாசித்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பேசிக்காக நான் அந்த மரபு கவிதைகள் அந்த மாதிரி கவிதைகளே படிச்சுட்டு இருந்துட்டு முத முறையாக இந்த புது கவிதைகளில் காதல் பற்றிலாம் படிக்கிறது ரொம்ப எனக்கு புது அனுபவமாக இருந்துச்சு.
எனக்கு பிடித்த கவிஞர் பாரதிக்கு பிறகு மீரா தான். மீராவினுடைய கனவுகள் ப்ளஸ் கற்பனைகள் ப்ளஸ் காகிதங்கள் என்னைக்கு படித்தாலும் நம்மளை இளமையாக வச்சுருக்கோம். குறிப்பாக அதில் ஒரு கவிதை, நீ என்னை முதன் முதலாக பார்த்தபொழுது என் நெஞ்சில் ஒரு முள் தைத்தது, முல்லை முள்ளால் தானே எடுக்க வேண்டும், இங்கே இன்னொரு முறை பார்.
பிடிச்ச கவிதை புத்தகம்னா பாரதியை தவிர்த்து என்னால் டக்குன்னு வேற எதையும் சொல்ல முடியல. அதாவது எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கி அவர் கொண்டு வந்த இதுதான். நான் என்ன நினைக்கிறேன்னா, பாரதி வந்து கவிதையாகவே வாழ்ந்தவர் இல்லையா? தமிழாகவே வாழ்ந்தவர், கவிதையாகவே வாழ்ந்தவர்.
அப்துல் ரஹ்மான் அவருடைய கவிதைகள் பிடிக்கும். அவர் எழுதின பித்தன்ற புக்கு, அது சின்ன புக்கு தான். ஒரு ஆள் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஒரு புக்கு படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்கன்னா அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.